Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான vlog போயிடலாம். இன்றைக்கான vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். கொஞ்சம் இருட்டுனாப்பில் தாங்க இருக்குது. அதனால் நான் கீழே போயிட்டு வாசல் தெளிக்கல, முதல்ல சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கிளம்ஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக வந்து சிங்கில் போட்டுட்டு அப்படியே வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. தண்ணி குடிக்கிற இந்த செம்பு பாத்திரம் கூட கழுவலைங்க. டைமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளாக வந்து ரொம்ப பிஸியாக போகுது. அதனால தான் என்னால் 1 வீக்காக வீடியோ கூட போஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா இப்போ பப்ளிக் எக்ஸாம் வரப்போகிறதுனால கொஞ்சம் ஸ்கூல்லேயும் வந்து அப்படியே டைட்டாக போகுது. வீட்டுக்கு வந்தால் வீட்டில் குழந்தைங்கள பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி போகுது. ரொம்பவே கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து உங்களுக்காக தான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு லைக்காச்சும் கொடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வந்து ப்ராக்டிகல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ப்ளஸ் 2க்கு ப்ளஸ் 1க்கெல்லாம் ப்ளஸ் 2க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ப்ராக்டிகல்ஸ் நல்லா எழுதுனா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து தியரி நம்ம நல்லா படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் வந்து ப்ராக்டிகல்ஸ் எல்லாருமே நல்லா எழுதுங்க. யாரோட பிள்ளைங்களாம் +2 10th +1 படிக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். +2 முடிஞ்ச உடனே அப்படியே +1 ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 10th start ஆக போகுது. இந்த மந்த்துக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிகல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ சமையல் வந்து முடிஞ்சுதுங்க. கேரட் பொரியல் வந்து பண்ணிவிட்டு குழம்பு கூட்டி வச்சுட்டு குக்கரில் கீழே இறங்கிட்டேன். நம்ம வீட்டு செல்ல பிராணி பாருங்கள் என்னம்மா பண்ணுறான்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக சேட்டை பண்ணுவாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வீட்டில் கதவை தட்டி எழுப்புறதே யாருன்னு பார்த்திங்கன்னா இவர் தான். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். நம்ம வீட்டு கதவை வந்து கத்தியே வந்து எழுப்பிடுவான். நமக்கு வந்து ஒரு சில டைமில் ஒரே டென்ஷனாக ஆகும் காலையில் எழுந்திரிச்ச உடனே. ஏன்னா குறுக்க நடுக்கம் ஓடுவாங்க, கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா அடங்கவே மாட்டான். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சேட்டைக்கார பையன். இவனும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடியோவை கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பப்பியும் வந்து ஃப்ரெண்டு, ரெண்டு பேருமே அவ்வளோ ஃப்ரெண்டாக இருப்பாங்க. கீழெல்லாம் நான் வந்து வாசல்லாம் பெருக்கி விட்டுருவேன். மகா அப்பா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். கீழே அந்த பால்கனி இருக்குது இல்லைங்களா, அங்கெல்லாம் கொஞ்சம் வந்து பெருக்கி விட்ருவார். போர்ட்டிக்கெல்லாம் பெருக்கி விட்டுட்டார் அப்படின்னா வெளியே செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடுவாங்க. நான் வந்து கடகடன்னு கீழே வந்து பெருக்கிட்டு அப்படியே வந்து தண்ணியை தெளித்து கோலம் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போனேன் அப்படின்னா அதோட கரெக்டாக ஒரு 8:30 மணிக்கு தாங்க இறங்குவேனே. அதோட திரும்ப வந்து ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு வீட்டுக்குள்ளே போனேன் அப்படின்னா அதோட அவ்வளோதான், முடிஞ்சுது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் வந்து ரொம்ப பிஸியாக போகுதுங்க. மொச்சக்காய் உரித்தது நேற்று மகா அப்பா அது ஃபுல்லாக வந்து இங்கேயே தோலெல்லாம் கீழே போட்டுருக்காரு. அப்புக்குட்டி வந்து இப்போ பால்கனி பெருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவான். காஞ்ச மொச்சக்காலாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நானும் பார்க்குறேன், இந்த டேபிளை யாராச்சும் க்ளீன் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு யாரும் க்ளீன் பண்ண மாதிரியே தெரியல. இந்த இஞ்சியாச்சும் அட்லீஸ்ட்டு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, இஞ்சி பூண்டு க்ளீன் பண்ணி கொடுத்தா பேஸ்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் யாரும் வந்து பண்ணலைங்க. மகா அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால அவங்களுக்கும் டைம் இல்லை, எனக்கும் வந்து ரெகுலராக ஸ்கூலுக்கு போகிறதுனால டைம் இல்லாமல் இருக்குது. அடுத்த வாரத்தில் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டாங்கன்னா மகாப்பா அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கன்னா அடுத்த வாரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா காலையில் சமைக்கிற டைமில் இஞ்சியை வந்து க்ளீன் பண்ணுறது, பூண்டு உரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இது எல்லாமே கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போதைக்கு டைம் இல்லாதனால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியெல்லாம் நம்ம ரெடி பண்ணி பேஸ்ட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. நான் ஒரு வேலை சொன்னேன், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புக்குட்டி அப்படியே எங்கேயோ பார்க்குற மாதிரி பார்த்து வேலை பண்ணுறான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூடையில் இருக்கிற பொருளெல்லாம் கொஞ்சம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி கொடு ராஜான்னு சொன்னேன். அதுக்கு தாங்க அவ்வளோ சேட்டை பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டான், எடுத்து அடுக்கிட்டான் அப்படின்னா எனக்கு வந்து அந்த ஃபுல்லாக சிங்க்கில் போட்டால் எனக்கு அப்படியே சமையல் பண்ணிக்கிட்டே வந்து பாத்திரம்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணேன். சின்ன சின்ன வேலைகளெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே எல்லா வேலையும் செய்ய பழகிட்டாங்கன்னா தான் ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த பச்சை பயிர் எல்லாமே நம்ம வீட்டில் விளைஞ்சது தான், நம்மளோட நிலத்துல விளைஞ்சது தான். எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மழை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக கிளைமேட்லாம் சரியில்லாததுனால யூஸ் பண்ணல. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா தினமுமே வந்து பச்சை பயிரெல்லாம் ஊற வச்சு சுண்டல் செய்கிறது, குருமா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண வேண்டியது தான். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேருக்கு நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வந்து comment பண்ணிங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா டீச்சராக தாங்க ஒர்க் பண்ணுறேன். கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டான்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து சர்வீஸ் வந்து 10 இயர்ஸ் ஆகுது. ஏன்னா வந்து நிறைய சிஸ்டர்ஸ் இதை வந்து திரும்ப திரும்ப கேட்கறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் கிளியராக சொல்லிடலான்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். நாம் எவ்வளோ தான் வீட்டுக்காக உழைச்சாலும் கண்டிப்பாக அதுக்கான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. எனக்கு தெரிஞ்சு சில வீட்டில் கிடைக்கலாம், பட் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்க போகிறது கிடையாது. அதனால வந்து நாம் நல்லா கொஞ்சம் படிச்சுட்டோ இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லையாச்சும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் வேலைக்கு போய் நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா தான் நமக்கான அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒரு 10 காசு கூட ஹஸ்பண்டை கேட்கணும், அப்பாவை கேட்கணுன்ற மாதிரி தான் போவோமே. அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் உணர்ந்து அதுக்கப்புறம் தான் நானே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் படித்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வாங்கினேனே. அது ஒரு ஸ்டோரியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு மேரேஜ் ஆகிறப்ப நான் எத்தனாவது படிச்சுட்டு இருந்தேன்னு பார்த்திங்கன்னா அப்போ வந்து +2 வந்து பார்த்திங்கன்னா நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போவே வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடீஸை விடாமல் அப்படியே கண்டினியூ பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 இயர்ஸ் கழிச்சு 2004 வந்து மேரேஜ் ஆச்சு. 2014 கரெக்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து கிடச்சிது. அந்த 10 இயர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கேப் விடாமல் படிச்சுக்கிட்டு தான் இருந்தேனே. அந்த மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து கல்வி தாங்க ரொம்பவே முக்கியம். எது இருந்தாலும் இல்லைனாலும் இந்த கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் நம்ம ரொம்பவே தைரியமாக இருக்கலாம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நம்மளுக்கு இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு பேரை வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்குமே. இந்த செம்பு பாத்திரம் வந்து கழுவிட்டேன். ஒன்று வந்து ஃபுல்லாக எப்படி க்ளீனாக கழுவி இருக்கேன் பாருங்கள். இது எப்படி க்ளீன் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமனை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதை சால்ட்டை டிப் பண்ணி நல்லா வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சபீனாவை கையிலேயே வந்து தேய்ச்சோம் அப்படின்னா தாங்க இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகுமே. இது மாதிரி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சி வச்சுட்டா ஈவினிங் வந்து குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து கழுவிட்டுருக்கேன். இப்போ அப்புக்குட்டி இதை தூக்கிட்டு போய் வச்சுட்டான் அப்படின்னா அப்படியே வந்து அந்த இருக்கிற ஒரு தண்ணி குடிக்கிற அந்த தவளையும் க்ளீன் பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சுதுங்க. இதோட வந்து நான் இதுக்கு மேலே, அதாவது 8 மணிக்கு மேலே நான் இந்த கிச்சனுக்குள்ளே இருந்தேன்னா எனக்கு மரியாதையே கிடையாது அப்படி தான் நான் நினைக்கிறது. அது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடியாக கிளம்பிட்டேன். பாப்பா தான் வந்து எனக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்புக்குட்டியும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். இப்போ தண்ணி பிடிச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வேலை வந்து முடிஞ்சுது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காப்பர் குடம் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வாரத்தில் ஒரு 3 நாளாச்சும் அதை வந்து கழுவி க்ளீனாக யூஸ் பண்ணணும். அதை அப்படியே நம்ம அழுக்காக, அதாவது அந்த க்ரீனாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். தோசை ஊற்றியாச்சு. நான் வந்து இங்கே சாப்பிட மாட்டேன், வீட்டில் ஸ்கூலுக்கு போய் தான், சாரி ஸ்கூலில் போயிட்டு பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பீரியட் வந்து எனக்கு கிளாஸ் இருக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லீஷர் டைமில் நான் வந்து உட்காந்து சாப்பிட்டுப்பேன். செகண்ட் பீரியட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ, அதனால் அந்த டைம் வந்து சாப்பிட்டுப்பேன். சாப்பிட்டுட்டு போகிறதுக்கெல்லாம் ஏதுங்க நேரம், எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பாக தெரியும். நீங்கள் வேலைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சாப்பிட முடியுமானா இல்லை. ஏன்னா அறக்க பறக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படா நம்ம போய் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிற இடத்துல போய் சேருவோன்ற மாதிரி தான் இருக்குமே.
இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் வந்து கேட்டான் அப்புக்குட்டி, அதனால் வந்து லெமன் ரைஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. மகாப்பா தான் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஜாபுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு மந்த்து சேல்ரி வாங்குறப்ப இருந்தது சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டேன். ஃபஸ்ட்டு மந்த்து சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபா, 24,300 ரூபாவோ என்னவோ தாங்க அக்கௌண்ட்டில் வந்தது. அதை பார்த்த பிறகு தான் எனக்கு வந்து அதாவது அப்போ எனக்கு எந்த மாதிரி அந்த சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணணுன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அந்த ஜாயின் பண்ணுறப்பவும் சரி, அந்த சேல்ரி வந்தப்பவும் சரி, நம்மளாலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடிஞ்சு நம்மளாலையும் வந்து ட்ரை பண்ணி இந்த வேலைக்கு போயிட்டு நம்மளால் வாங்க முடியுதுன்ற அந்த சந்தோஷம்தான். எதுக்காக இதை ஷேர் பண்ணுறேன்னா, நீங்களும் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யார் எது சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடியும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அப்புக்குட்டிக்கும் அம்முக்குட்டிக்கும் கொஞ்சம் ஒரு வாரமாகவே ரொம்ப கோல்டாக இருக்குது. இந்த மாதிரி கோல்டு வந்து சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக மாட்டேன். வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வைத்தியம் மாதிரி ட்ரை பண்ணுறது. மிளகு வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி, ஹனி போட்டு நல்லா குழச்சிட்டு நல்லா உள்நாக்கில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுலங்க கொஞ்சமாக தண்ணி மட்டும் குடிச்சிட்டா பரவாயில்ல. தண்ணி குடித்த பிறகு நம்ம இதை வெறும் வயிற்றுல கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த நாள்பட்ட இருமல், சளி தொல்லை இது எல்லாமே சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து கோல்டாயிடுச்சு அப்படின்னாவே இதுதான் எங்கள் வீட்டில் வந்து மெடிசனு. அது இதை தாண்டி எதுவுமே வந்து ட்ரை பண்ணுறது கிடையாது. தோசையும் மொச்சக்கொட்டை குழம்பு, அதுக்கப்புறம் சட்னியும் வச்சுருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுட்ருக்கான். ஏன்னா வந்து இப்போ நானே நிறைய அனுபவிச்சிருக்கேன். வீட்டில் இருக்கிறப்ப சும்மா தானே இருக்கேன்னு சொல்கிறது, அது வெளியில் இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எடுத்துன்னு நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா தான் அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வாயில் வந்து பதில் சொல்லிகிட்ருக்க முடியாது. நம்மளோட செயல் தாங்க அது எல்லாத்துக்குமே வந்து பதிலாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நானும் அனுபவிச்சிருப்பேன். கண்டிப்பாக நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஈஸியாக சொல்லிடுவாங்க, வீட்டில் தானம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கும் தெரியுங்க. நானும் வந்து அதெல்லாம் தாண்டி தான் இந்த லெவலுக்கு வந்து வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த சொசைட்டியில் இருக்கிறவங்க பார்த்த அந்த பார்வையும் இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போன பிறகு சமுதாயம் பார்க்குற பார்வைக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ரிலேஷன் கூட முதல்ல வந்து எனக்கே அவங்கள தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து எனக்கு நல்லா தெரியுன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதே இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேனா இருந்தோம்னா கூட யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த வேலைக்கும் இந்த பணத்துக்கும் இந்த சொசைட்டி எவ்வளோ மதிப்பு கொடுக்குது அப்படிங்கிறது நான் இந்த வேலைக்கு போன பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாப்பாவுக்கும் தலைவாரி விட்டுட்டேன்.
லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வெளிப்படையாக உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். நீங்களும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா விடாமுயற்சியாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன், அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போகிறேன். மற்றபடி டெய்லி எல்லாம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகணும்லாம் சொல்ல முடியாது. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வருங்க. பாய்.